நான் என்றைக்குமே நீலகண்டனுடைய ரசிகன். ஒரு நகைச்சுவையும் பொருட்சுவையும் இரண்டும் கலந்து பேசுகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு இளைஞர் அவர். அந்த எதுகை மோனையோடும் பேசுகிறார், அதே சமயத்தில் கருத்தாழத்தோடும் விவாதங்களை வைக்கிறார். அவருக்கு எப்போதும் நான் ரசிகன். அவருக்கு என்னுடைய வாழ்த்து, பாராட்டு. ஒரு 2-3 செய்தி மட்டும்தான் நாம் இன்றைக்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். எல்லாத்தையும் நம்மால இன்றைக்கு அவங்க பேசிய செய்திகளை எல்லாம் பரிசீலிக்க முடியாது, ஏன்னா நேரம் நமக்கு இடம் தரவில்லை. ஒரு செய்தி மாது தொடங்கும் போதே ஒரு அருமையான ஒரு டிஃபென்ஸ் ஆர்குமெண்ட் வச்சார். நல்லவனா கெட்டவனாங்கிறத பத்தி கேட்காதீங்க, ஏன்னா கெட்டவன்கிறது கதையிலே தெரிஞ்சு போன விஷயம். ஆனா கம்பன் அவனுடைய மாட்சியை எவ்வளவு சொல்றான், வீழ்ச்சியை எவ்வளவு சொல்றான்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் வச்சார். ஆனா எதிர்த்தரப்புலேருந்து அதைத்தான் மெயின் ஆர்குமெண்ட்டாவே வச்சாங்க. அவரு நீலகண்டன் எனக்கும் செக்கு வச்சுட்டு போயிட்டார். அவனுக்கு மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னா நானும் அது மாதிரி ஒரு செட்டப் பண்ணிடுவேன். அப்புறம் எங்க வீட்டுல கேட்டா நடுவரே சொன்னாரு நடுவரே சொன்னாருன்னு அவங்க வீட்டுல என்ன சிக்க வைக்கலாம்னு பாக்குறாரு அவர். ஸோ நல்லவர்கள் கெட்டவர்கள், இன்னொருவன் மனைவியை ஏற்றவர்கள், இப்படியெல்லாம் அந்த கேரக்டர் அதை மையமா வைத்துக்கொண்டு அந்த தரப்புல ஆழமாக பேசினார்கள். நான் ரொம்ப அனாலிட்டிக்கலா போக முடியாது, ஒரே ஒரு ஆர்குமெண்ட் மட்டும் முன்னாடி வைக்கிறேன். ஒருவனை நல்லவன் என்றோ கெட்டவன் என்றோ சொல்லுவது குழந்தைத்தனமான பேச்சு. எல்லா நல்லவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் கெட்டுப்போக வாய்ப்பு உண்டு, எல்லா கெட்டவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் நல்லவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது படைப்பின் அழகு. ஏன்னா இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்பதை காலம் நிர்ணயிக்கிறது, நேரம் நிர்ணயிக்கிறது, சூழ்நிலை நிர்ணயிக்கிறது, சந்தர்ப்பங்கள் நிர்ணயிக்கின்றன. இந்த உலகத்தில் பல பேர் நல்லவர்களாக செத்ததற்கு காரணம் நல்லவர்கள் அல்ல, அவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் வாய்க்கவில்லை என்பதுதான் உண்மையான ரகசியம். எனவே ஒருவன் நல்லவன் கெட்டவன் என்று சொல்லுவதோ, நல்லவனுக்கு கெட்டவன் எதிர் என்று சொல்லுவதோ, எதிரான ஒன்று உலகத்திலேயே இருக்கக்கூடாது என்று சொல்லுவதோ ஒரு ஆழமான சிந்தனையாக இருக்க முடியாது. இப்ப வாழ்க்கையவே நீங்க எடுத்துக்கங்களேன், வெறும் பகலாவே இருந்தா நம்மால வாழ முடியுமா? வெறும் இரவாவே இருந்தா நம்மால வாழ முடியுமா? ஏன் துருவ பிரதேசங்கள்ல வாழ முடியல மனிதர்களால? பகல் இரவு என்று வருகிற போது ஒரு 6 மணிக்கு பொழுது விடிஞ்சு 6 மணிக்கு பொழுது அடங்குனா பகல் இரவு பகல் இரவுன்னு கலந்தாதானே வாழவே முடியும். தூக்கம் விழிப்பு தூக்கம் விழிப்புன்னு வந்தாதானே வாழவே முடியும். இந்த படைப்பினுடைய பிரம்மாண்டத்தை முதல்ல பாருங்க. எதிர் எதிர் தன்மைகளை இணைப்பதன் மூலம்தான் இயக்கம் என்பதே நடக்கிறது. கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. என்னுடைய கண்ட்ரோல்ல இல்லாம என் உடம்புல இயங்கக்கூடிய பகுதிகள்னு சில உண்டு. என்னது அது? இதயம்.
நுரையீரல், வயிறு சுருங்கி விரிகிற தன்மை, இது எல்லாமே அது தானாவே இயங்கக்கூடியது. உங்களை கேட்டுட்டா இதயம் இயங்கும். வச்சா பல பேர் பெர்மனண்டா அப்பல்லோலே இருக்க வேண்டியதுதான். இதயம் இயங்குவது நம்ம கையில இல்லை. நம்ம என்ன கையை உள்ள விட்டா பிடிச்சா அதை அமுக்கிக்கிட்டு இருக்கிறோம். இதயம் சுருங்குது விரியுது, சுருங்குது விரியுது. நுரையீரல் சுருங்குது விரியுது, சுருங்குது விரியுது. அதே மாதிரி மலக்குடல் சுருங்குது விரியுது, குடல் விரியுது, டைஜஷன் ஆகுது, சுருக்கமும் விரிவும். நீங்க எங்கேயாவது சுருக்கத்தை தவறுன்னு சொல்ல முடியுமா? விரிதலை நீங்கள் சரின்னு சொல்ல முடியுமா? சுருக்கமும் தவறல்ல, விரிவும் தவறல்ல, சுருக்கமும் சரியல்ல, விரிவும் சரியல்ல. இவை இரண்டும் இணைந்து நடப்பதுதான் சரி என்பது படைப்பின் ரகசியம். எதிரெதிர் தன்மைகளை பகைப்பதை முதலில் நிறுத்துங்கள். உங்களுக்கு மாறுபட்ட கருத்து ஒருவருக்கு இருக்கும் என்றால் அவரை ஒருபோதும் பகையாக கருதாதீர்கள். நீங்கள் உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமானவரோ அவ்வளவு முக்கியமானவர் அவர் என்பது கடவுளின் தீர்மானம். உங்கள் எதிரி உட்பட, உங்கள் எதிரி உங்களுக்கு வேண்டாதவர், ஆனால் கடவுளுக்கு வேண்டியவர். அதனால் தான் அவர் பூமிக்கு கொண்டு வரப்பட்டார். மனிதர்கள் பூரணமா பார்க்கறதுக்கு பழகணும். Always we are one sided. Polarisation, ஏதாவது ஒரு பக்கத்துல போய் ஒதுங்கிக்கிறது தப்பு. இந்த போலரைசேஷன் தான் நாட்டை கெடுத்தது, வீட்டை கெடுத்தது, உலகத்தையே இன்னைக்கு கெடுத்துக்கிட்டு இருக்குது. யாராவது இப்படி நல்லவங்க அப்படின்னு ஒருத்தர், அப்படியே கெட்டவங்க அப்படிலாம் யாரும் கிடையாது. எவ்வளவு பெரிய மனிதர்களுக்குள்ளேயும் வெளிப்படாத பலவீனங்கள் என்று சில இருக்கத்தான் செய்யும். ஏன்? படைப்பின் ரகசியம் அது. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். எதிரெதிரான விஷயங்களின் இணைப்பு தான் இயக்கமாகிறது. அப்போ இந்த காவியத்தை எழுதணும். வெறும் ஒரு ஹீரோவை புகழ்ந்து நீங்க ஒரு படம் எடுத்தா படம் ஓடுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு படம் எடுக்கிறீங்க, ஒரு ஹீரோ ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி நீங்க படம் எடுத்தா படம் 4 நாள் ஓடாது. ஒரு வில்லனை கிரியேட் பண்ணி அந்த வில்லன் இவரோட போராடிட்டு இவர் சொத்தை புடுங்கிறது இல்லை ஏதோ ஒரு வகையில அவரு இவர் செய்யற நல்ல காரியத்தை கெடுத்துக்கிட்டு என்னமோ நடந்தாதான் நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க முடியும். இன்னும் சரியா சொல்ல போனா எப்போதும் ஒரு கதையை சுவாரஸ்யமாக ஆக்குகிறவர்கள் கதாநாயகனை விட வில்லன் தான் ஒரு கதையை சுவாரஸ்யமுடைய கதையாக ஆக்க முடியும். நீங்க டிவி எபிசோட் பாருங்க, அதுல ஹீரோ வந்துட்டு வந்துட்டு போவாங்க, ஹீரோயின் வந்துட்டு வந்து புழிஞ்சு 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 அழுவாங்க. ஆனா அந்த வில்லியா வர்றா பாருங்க, அட்டே அப்பா ஒவ்வொரு சீன்ல ஒவ்வொரு பிளாட் பண்ணி அது 280வது எபிசோடு வந்ததுக்கு காரணம் கதாநாயகி இல்ல, வில்லி தான் அதை 270 எபிசோடு வரைக்கும் கொண்டு போனது. சுவாரஸ்யம், சுவைப்படுத்துதல், அந்த இலக்கியத்தை நிலைநிறுத்துதல். இப்போ ராவணன் பெருமைக்குரியவன், ராமன் அதை விட பெருமைக்கு உரியவன், அது எந்த டவுட்டும் கிடையாது. ஒழுக்கத்தினுடைய வடிவம், அறத்தினுடைய வடிவம், பெருமைக்குரியவன் ராமன். இந்த ராமன் ராவணனை போய் வீழ்த்தணும்னா அவன் ஒரு டம்மி பீஸ், நம்ம பிள்ளைங்க பாஷையில பேசுறதா இருந்தா ஒரு டம்மி பீஸா இருந்து போய் வீழ்த்தினா பசுக்குன்னு போயிடும், கதையில சுவாரஸ்யமே இருக்காது.
நீங்க நம்முடைய புரட்சி தலைவருடைய படத்தெல்லாம் பாருங்க, நிறைய வில்லன் கேரக்டர் தான் விதவிதமான வேலை பண்ணிக்கிட்டே இருப்பான். கதாநாயகன் ஒரே வேலை தான் பண்ணுவார், அவர் நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பார், அவ்வளவுதான் அவரால் முடியும். ஆனா இவன் விதவிதமா கெடுதல் பண்ணுவான். அப்ப நமக்கு அதாவது வில்லன் மேல இருக்கிற கோபம் தான் கதாநாயகன் மேல இருக்கிற அன்பாவே மாறும். இது எதிர்மறையா பாஞ்சு அது கதாநாயகன் மேல இருக்கிற அன்பாவே மாறும். இது வந்து கதை படைக்கிறவனுக்கு தான் இந்த சிரமம் என்னன்னு தெரியும். அதனால ராவணனை படைக்கிற போது கம்பன் எடுத்துக்கொள்ளுகிற சிரமம் ராமனை படைக்கிற போது கம்பனுக்கு வருவதில்லை. நீங்க எழுத்தாளனுடைய கோணத்திலிருந்து பார்க்கணும். ரொம்பவும் ராவணனை உயர்வா படைச்சிட்டா அவனை வீழ்த்துவது ராமன் செய்யற தவறா போய் முடிஞ்சிடும். ஒண்ணுமே இல்லாத மோசமா படைச்சிட்டா இவனை வீழ்த்துனதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு, இவர் என்ன பெரிய ஹீரோ அப்படின்ற மரியாதை போயிடும். அதனால ராவணனை படைப்பது என்பதுதான் எந்த அளவுக்கு உயர்த்தணும், எங்க இறக்கணும், எந்த அளவுக்கு உயர்த்தணும், எங்க இறக்கணும்னு கம்பனை அதிகம் சிரமப்பட வைத்தவன் ராமனா ராவணனா என்று கேட்டால் கம்பனை அதிகம் சிரமப்பட வைத்தவன் ராவணனா தான் இருக்க முடியும். இவனை எப்படி படைக்கிறது, இந்த கேரக்டரை கொண்டு போறது எப்படி, ரொம்பவும் ஜனங்களுக்கு இவன் மேல ஈர்ப்பு வந்துடக்கூடாது, ரொம்ப மரியாதை வந்துடக்கூடாது. அதே நேரத்துல அவன் ஒண்ணுமே இல்லாத ஆளுன்னா ஒரு சுவாரஸ்யமே இருக்காது கதை. அதனால அதை யோசித்து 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 அந்த கதையை கொண்டு போகிறார். இப்ப அடுத்த கேள்விக்கு போவோம். நான் சொன்ன எதிரெதிரானது இயக்கம். கம்பனை படைப்பில் அதிக சிக்கலுக்கு உள்ளாக்குகிறவன் ராமனை விட ராவணன். இப்ப மூணாவதா ஒரு கேள்வி, அதை நமக்கு ஆன்சர் கண்டாச்சுன்னா நம்ம தீர்ப்புக்கு போயிடலாம். வீழ்ச்சி என்பது என்ன? நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சி என்பது என்ன? பணம் வச்சிருக்கிறவர் பணம் போயிட்டா அது வீழ்ச்சியா? பணம் வச்சிருக்கிறவர் பணத்தை இழந்துட்டா அது வீழ்ச்சின்னு பேரா? என்.எஸ். கிருஷ்ணன் ரொம்ப ஒரு வறுமையில இருந்த காலம், யாரோ ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, ஒண்ணுமே கையில இல்லை, கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை அவருக்கு. டக்குன்னு பார்த்தா அங்க ஒரு வெள்ளி சந்தன பேலா மாதிரி ஒண்ணு இருக்குது. இங்க வா, அந்த சந்தன பேலாவை எடுத்துக்கிட்டு ஓடிடு, மதுரம் குளிச்சுக்கிட்டு இருக்கா, வரத்துக்குள்ள ஓடு, மதுரம் குளிச்சுக்கிட்டு இருக்கிறா, வரத்துக்குள்ள ஓடு அப்படின்னு. அவன் போனதுக்கு அப்புறமா அவர் நினைக்கிறாரு, இன்னொருத்தர் யாராவது வந்து இல்லைன்னு சொல்றதுக்குள்ள செத்துடணும், வேற யாராவது வந்து கேட்டு நான் இல்லைன்னு சொல்றதுக்குள்ள செத்துடணும் அப்படிங்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பணம் இருக்கிறவன் பணம் போயிடுச்சுன்னு சொன்னா வீழ்ச்சியான்னா இல்ல, இல்லைன்னு இன்னொருத்தன் வரத்துக்கு முன்னாடி நான் செத்துடணும்னு சொன்னா பாருங்க, அந்த வறுமை தான் அவரை உச்சத்தில் கொண்டு போகிறது. ஒரு பணத்தை இழப்பதால வீழ்ச்சி வர்றதே இல்லை. குணத்தை இழந்தா வீழ்ச்சி வருமே ஒழிய பணத்தை இழக்கிறதால எங்கேயாவது வீழ்ச்சி வருமா? அந்த நேரத்துல கூட கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த குணம் அவருக்கு உயர்வு வரும். அதனால பணம் இல்லைங்கிறது ஒரு வீழ்ச்சி அல்ல. இப்ப நம்ம வாழ்க்கையில வீழ்ச்சிங்கிறது என்ன? அந்த ஒரு இடத்த முதல்ல பார்ப்போம். வீழ்ச்சி எப்ப தொடங்குதுன்னு. சார், ஊருக்கே புத்தி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போன உடனே எனக்கு ஒருத்தர் புத்தி சொல்றாங்கன்னு வச்சுங்க, அப்ப என் வீழ்ச்சி ஆரம்பமா இல்லையா?
நீங்க அந்த நபர் யாருன்னா யோசிக்க கூடாது, அது உங்க வேலை இல்லை. அதுக்கு எங்க வீட்டுல 7-8 பேர் இருக்காங்க. யாரு? என் பேத்தி உட்பட. தாத்தா உனக்கு அறிவே இல்லை தாத்தா, ஏண்டா கண்ணு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிற, அப்புறம் என்னத்துக்கு ஊர் ஊரா போய் சுத்திட்டு வர, பேசாம சும்மா இருக்க தெரியாது உனக்கு? சார் நீங்க நம்ப கூட மாட்டீங்க சார். நான் என் மக வீட்டில் போய் கதவை தட்டினா திறக்கும் போதே என் பேத்தி என்னை இப்படி பார்த்துட்டு, அம்மா உங்க அப்பா வந்திருக்கிறான்னு சொல்ல மாட்டா, அம்மா கருத்து கண்ணாயிரம் வந்திருக்குது. எல்லாத்துக்கும் நான் ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா இப்போ கருத்து கண்ணாயிரம் வந்திருக்குது அப்படின்னு. ஏன் தாத்தா சும்மா சௌக்கியமா இருக்கிறத விட்டு என்னத்துக்கு ஊர் ஊரா போய் எதையாவது பேசி எப்ப பார்த்தாலும் பிரச்சனையை விலைக்கு வாங்கிட்டு போற, வீட்டுல சாப்பிட்டு தூங்க மாட்டியா கேட்கறா. நல்ல கவனிங்க, நாம் புத்தி சொல்லி கேட்க வேண்டியவர்கள் நமக்கு புத்தி சொல்ல தொடங்குகிற கணத்தில் நம்முடைய வீழ்ச்சி தொடங்க ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். வாழ்க்கையில இது ஒரு அளவுகோல். நாம் புத்தி சொல்லி கேட்க வேண்டியவர்கள் நமக்கு புத்தி சொல்ல தொடங்குகிறார்கள் என்றால் நம்முடைய வீழ்ச்சி தொடங்கி விட்டது என்று பொருள். ஆனால் அந்த வீழ்ச்சி என்பது நிரந்தரமான வீழ்ச்சி அல்ல. அப்போதும் நாம் போராடுவதற்குரிய பலத்தோடு இருந்தோம் என்று சொன்னால் அது நம்முடைய வீழ்ச்சியாக மாறாது, நம் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். அது எப்படி? 4 பேர் உங்களை குறை சொல்றதால உங்களுக்கு வீழ்ச்சி வராது சார். எப்போ செல்ஃப் பிட்டி அப்படிங்கிற தன்னிறக்கம் உங்களுக்கு வருதோ அப்ப வீழ்ச்சி தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். 1000 பேர் என்ன குறை சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது சார். என்ன நிற்கக்கூடிய தராசு எவங்கிட்ட சார் இருக்கு? நான் கேட்பேன்ல, டே என்ன எடை போடுறேங்கிறியடா, உடம்பு சொல்லல, என்ன எடை போடுறேங்கிறியடா, என்ன நிறுக்கிற தராசுகள் உங்ககிட்ட இருக்குது? பாரதி சொல்லல, என்ன என் கருத்து சரியா தப்பான்னு நிறுக்கிற தராசே உங்ககிட்ட கிடையாது. சுருள் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது. அதுபோல இந்த உலகத்துல சிந்திக்கிற ஒரு சிந்தனையாளனுடைய சிந்தனை அதுவரை உலகம் பார்த்திராத சிந்தனை தான். அதை யாராவது விமர்சனம் பண்ணா அதனால பாதிப்பு ஏற்பட முடியாது. ஆனா எப்ப வீழ்ச்சி தொடங்கினு தெரியுங்களா? என்ன, இதை நம்ம செஞ்சிருக்க வேண்டாமோ, இதை நம்ம தவிர்த்திருக்கலாமோ, நாம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு மற்றவர்கள் விமர்சனத்தால் வீழ்ச்சி தொடங்குவது போல் தெரியும். ஆனால் அது வீழ்ச்சி அல்ல. தானே தன்னை பார்த்து இறக்கப்பட தொடங்குகிற போதுதான் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சி தொடங்குகிறது. இப்ப ராவணன் எடுத்துங்க, அவன் வீழ்ச்சி எப்ப தொடங்குது? இந்திரஜித்தை வந்து சொல்றான் ஒரு வார்த்தை, பா பா தப்பா நினைக்காதப்பா. என்னடா தப்பா நினைக்காதப்பா, என்ன? அந்த ராமர் சம்சாரத்தை ஊருக்கு அனுப்பிச்சு. இது யார் தப்பு பண்ணுவா? பையன் தப்பு பண்ணி அப்பன் புத்தி சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்டா இப்படி நாசமா போற, இப்படி எல்லாம் பண்ணி பேரை கெடுக்கிற இந்த குடும்பத்துல, போடா உருப்படுற வழியை பாடுறா, கொண்டு போய் இவளை விட்டுட்டு வாடா. யார் சொல்லணும்? அப்பன் சொல்லி மகன் கேட்கணும். இங்க கதையில என்ன வருது? மகன் சொல்லி அப்பன் கேட்கறான். இதை விட ஒரு வீழ்ச்சி உலகத்துல உண்டா? அப்போ வீழ்ச்சி தொடங்குது.
ஆனா அவன் அதெல்லாம் செட்டப் பண்ற ஆளே கிடையாது. டேய் உன்னை நம்பி இல்லை, கும்பகர்ணன் கூட சொல்றான், புத்தி சொல்றான், விபீஷணன் சொல்றான். அவன் என்ன சொல்றான்? என்னையே நோக்கி யானின் நெடும்பகை தேடிக்கொண்டேன். அடப்போங்கட, நான் உங்களையெல்லாம் நம்பி இந்த நெடும்பகையை தேடலை, நான் என்னையே நோக்கி யானின் நெடும்பகை தேடிக்கொண்டேன் அப்படின்னு. அப்போ பிறர் புத்தி சொல்லுகிற போதே வீழ்ச்சி தொடங்கி விட்டாலும் கூட தன்னம்பிக்கையை அப்ப ராவணன் இழக்கல. இப்ப ரெண்டு இடத்துல ராவணன் கீழே இறங்கின இடத்த மட்டும் நான் இப்ப சொல்லிடுறேன். என்ன தெரியுமா? பர்சனாலிட்டியில நம்மளை விட ஒரு அழகான ஆண்மகன் உலகத்துல இருக்க முடியாது. எந்த பெண்ணா இருந்தாலும் நம்முடைய ஆண்மையை பார்த்த உடனே அவ சரண்டர் ஆகணும். இது வந்து உள்ளுக்குள்ள அவனுக்குள்ள இருக்கிற ஒரு கருத்து. ஆனா சீத்தை மதிக்கவே இல்லை. ஒரு துரும்புக்கு விட மோசமா மதிக்கிறா. அவ வந்து ஏத்துக்கவே தயாரா இல்லை. அவனை ஒரு ஆண்மகனாவே ஏத்துக்கவே இல்லை. அதுவே அவனுக்கு குடையுது. என்ன மாதிரி ஒரு பெரிய வீரனை இவ ஏத்துக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு நினைக்கிறான். ஒரு இடத்துல ராவணன் போய் நிற்கும் போது சீத்தை அவனை பார்த்தே பேசாம அப்படி ஒரு புல்லை எடுத்து அப்படி கிள்ளி அப்படி தூக்கி போட்டு, அது வால்மீகிலேயே வரும் திரணமாத்திரன்னு, அந்த கம்பனை எழுதுறாரு. சொல் இது தெரிய கேட்டி துரும்பு என கனன்று சொன்னாள். ஏ துரும்பே, நான் சொல்றதை கேட்டிருக்க அப்படின்னு, டே துரும்பே அப்படின்னு அந்த புல்லை கிள்ளி அப்படி போட்டுட்டு சீத்தை பேசுறா. என்ன இந்த பெண்ணு நம்மளை மதிக்கவே இல்லை, நம்மளை ஒரு ஆம்பளையாவே ஒத்துக்கல, நம்ம பர்சனாலிட்டியை ஏத்துக்கவே இல்லை. இது அவனால தாங்க முடியல. ஒரு பெண் தன்னை நிராகரிச்சுட்டா அப்படிங்கிறத அவனால தாங்கவே முடியல. அதுக்கு முதல் வீழ்ச்சி தொடங்குது. இவன் நம்மளை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிற போது போருக்கு போனா ராமனை பார்க்கறான். ராமனுடைய பர்சனாலிட்டியை பார்த்தான். இது வரைக்கும் இந்த உலகத்துல அழகான ஆண்மகன் தான் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தவன் இப்படி ராமன் அப்படி ஏற இறங்க பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னான். இப்பதான் தெரியுது அவ ஏன் என்ன ஏத்துக்கலன்னு. இப்பதான் தெரியுது அவ ஏன் என்ன ஏத்துக்கல அப்படின்னு. இது பெருசு இல்லை, அது அவன் உள்ளத்துல எவ்வளவு உறுத்தி இருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம்? வந்து உட்காந்து அப்படியே தோல்வியோட உட்கார்ந்து இருக்கும் போது மாலியவான் வந்து கேட்கறான், என்னடா இதை போய் பெருசா எடுத்துக்கிட்டே என்னடான்னா, நாயன தகுதுமன்றே காமனும் நாமும் எல்லாம். எப்ப அந்த தீய அவனுடைய தோளை நோக்கி அந்த ராமனுடைய பர்சனாலிட்டியோட கம்பேர் பண்ணா நானும் மன்மதனும் நாய்கள். எப்பவுமே அவமானப்படுற போது கூட ரெண்டு பேரும் சேர்த்துக்கணும். எங்களை கல்யாண வீட்டுல தனியா பேச கூப்பிட்டா வேண்டாம், பட்டி மண்டம் வைங்கோ அப்படின்னு. ஏன்? சன்மானத்தையும் பகிர்ந்துக்கலாம், அவமானத்தையும் பகிர்ந்துக்கலாம். ஒரு பட்டிமன்றம்னா 4 பேர் சேர்ந்து அவமானப்பட்ட மாதிரி இருக்கும். தனியான போய் எப்படி அவமானப்படுறது? இப்ப இவர் மட்டும்தான் அவமானப்படணும். நாயன தகுது மன்றே காமனும் நாமும் எல்லாம். சார், சீத்தை தன்னை பார்த்து ஏத்துக்கலேங்கிற போது ஒரு அவமானம். ஏன் அதுக்கு காரணம்னா இந்த ராமனுடைய பர்சனாலிட்டி அப்படின்னு அவனை பார்த்த உடனே சி என்னுடைய பர்சனாலிட்டி ஒரு பர்சனாலிட்டியே இல்லை அப்படின்ற ஒரு கீழே. இந்த வீழ்ச்சியை நம்ம மறைச்சிட முடியுமா?
அவனுடைய மனதில் ஏற்பட்ட சொந்த வீழ்ச்சி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டில் சர்ச்சை பண்ணாங்க. இந்த போன் எடுப்பா, போன். ரெண்டு பேரும் ஒரு பாட்டில் சர்ச்சை பண்ணாங்க. வெம்மடங்கல் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் பிய, அந்த பாட்டு இருக்குல்ல, அதுல வந்து ராவணன் இறந்து போற போது மும்மடங்கு பொலிந்தன அம்முறை துறைந்தான் முகங்கள், வெம்மடங்கல் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய தெம்மடங்க பொருதடக்கை செயலடங்க மயலடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்ந்த நாளில். இதுதான் கம்பனுடைய குறும்பு. எல்லாம் அடங்கின போது மும்மடங்கு பொலிந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள். செத்து போற போது பர்சனாலிட்டி ஆயிட்டான். எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க சகிக்காது. எவ்வளவு பர்சனாலிட்டியான ஆளா இருந்தாலும் செத்ததுக்கு அப்புறம் பார்க்க சகிக்காது. கருப்பாயிடும் உடம்பு, பாய்சன் ஆயிடும், முகம் விகாரம் ஆயிடும், ஊதி போயிடும், என்னெல்லாமோ நடக்கும். நம்மால் எப்படின்னா செத்ததுக்கு அப்புறம் ஓவர் பர்சனாலிட்டி. இது என்ன இது, கம்பனுக்கு சயின்ஸ் தெரியாதா, பயாலஜி தெரியாதா, என்ன இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு. நீங்க எல்லாம் எதுல சண்டை போட்டீங்க? மும்மடங்குன்னு ராவணனுக்கு சொல்றாரு. அந்த மும்மடங்குன்னு சொல்ற அந்த வார்த்தை இருக்குது இல்ல, அந்த மும்மடங்கு என்பது ராவணனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஏற்றம் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. இப்ப அதே மும்மடங்குங்கிற அந்த ஈக்குவல் புகழ ராமனுக்கு கொடுத்த இடத்த சொல்லட்டுமா? எல்லாம் ராவணனுக்கு கொடுத்த இடத்த வச்சுக்கிட்டு மும்மடங்கு மும்மடங்குன்னு சொல்றோம். ராமனுக்கு கொடுத்த இடத்த சொல்லட்டுமா? தெம்மடங்கிய சேண் நிலம் கேகையர் தம் மடந்தை, யாரு? கைகேயி. உம் தம்பியது ஆம் என, உன் தம்பிக்கு சொந்தம் அப்படின்னு சொன்ன போது மும்மடங்கு பொலிந்த ராமனுடைய முகம். அதே வார்த்தை பாருங்க, ஹீரோவுக்கு என்ன ட்ரெஸ் வாங்கினாரோ அதே ட்ரெஸ் வில்லனுக்கு வாங்கியிருக்காரு. நல்ல டைரக்டர். எங்க கம்பனை மாதிரி ஒரு நல்ல படம் எடுத்த டைரக்டரை பார்க்க முடியாது. காஸ்டியூமுக்கு ஹீரோவுக்கு 40 லட்சம் செலவுன்னா வில்லனுக்கு 40 லட்சம் செலவு பண்ணி அதே மாதிரி ஈக்குவலா போடணும். இல்லாட்டி ஷூட்டிங் நடக்காது. ஏன்னா நம்ம ஊர்ல ஹீரோவை விட வில்லன் தான் பவர்ஃபுல். ஷூட்டிங் வரமாட்டேம்பாங்க. இப்ப யோசிச்சுக்கோங்க, மும்மடங்கு பொலிந்தனங்கிற வார்த்தைய ராமனுக்கும் பயன்படுத்துறாரு. வரி போட்டாருமா உங்க பாஷையில? வரி போட்டார். எப்படி போட்டார்? மும்மடங்கு பொலிந்தன அப்படிங்கிற வார்த்தை ராமனுக்கும் போடுறாரு, இங்க ராவணனுக்கும் போடுறாரு. ஒரே ஒரு வித்தியாசம் என்ன, நம்மால் செத்ததுக்கு அப்புறம் மும்மடங்கு பொலிந்தது, நம்ம ஹீரோ ராமன் இருக்கும்போது 3 மடங்கு பொலிந்தது. That is the difference. இருக்கும் போதே 3 மடங்கு பொலியறது எப்படி, போனதுக்கு அப்புறம் 3 மடங்கு பொலியறது எப்படி? அதுக்கு மட்டும் காரணம் சொல்லி முடிச்சாரு. ஏன் முடிக்க, ஏன் என்ன இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் பண்றேன்? நீங்க எந்திரிக்க மாட்டேங்கிறீங்களே. நீங்க எந்திரிக்கல, நான் என்ன பண்ண முடியும்? அது புதுக்கோட்டையே ரசிகர்களுக்கான ஊர் சார்.
இவங்க அப்பா ராதாகிருஷ்ணன் சார் ஒரு நல்ல சம்பவம் சொல்வார். ஊவே சாமிநாதையர் காலேஜ் பாடம் நடத்தினால பிரசிடென்சி காலேஜில் அதெல்லாம் பண்ணிட்டு ஏடு தேடிட்டு வரும்போது ஒவ்வொரு சமஸ்தானத்துக்காக வந்தவர் புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு வந்தார். இங்கே சில ஏடு வேணும் அப்படின்னு. அப்போ மன்னர் என்ன சொன்னார், அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆளை உங்களுக்கு உதவிக்கு ஏற்பாடு பண்ணுறேன்ட்டு அவர்கிட்ட திவானா இருக்கிறவரை கூப்பிட்டு, நீ ஐயருக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பும் பண்ணுப்பா, ஏடெல்லாம் அவர் தேடுறாரு பார்க்கறதுக்கு அப்படின்னு. அந்த வந்த திவான் என்ன பண்ணாரு, உவே சாமிநாதையரை கும்பிட்டுட்டு, என்ன அடியனை தெரிகிறதா அப்படின்னார். சாமிநாதையருக்கு பார்வை வயதா வயதா குறைஞ்சிக்கிட்டே போகும்ல, கண்ணை இப்படி குவிச்சு இப்படி பார்த்துட்டு, சார் அவர் பேர் சொல்லலை சார், ஒரு வார்த்தை சொன்னார், தேர்வலானோ அப்படின்னார். இது என்ன தேர்வலானோன்னு? அவர் காலேஜில் பாடம் நடத்தும் போது சுமந்திரனை பற்றி தேர்வலான்னு கம்பராமாயணத்துல ஒரு வரி வருது. அமைச்சன் தேர் ஓட்டுவான்னு சொல்லியிருக்கார் உவே சாமிநாத ஐயர். அந்த காலத்துல அமைச்சர்கள் அரசருக்கு தேரும் ஓட்டுவார்கள். ஏன்? ஒரு பெரிய மனுஷனோட சீக்கிரட்டு டிரைவர் மூலமா தான் வெளியே போகும். ஆனால் ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான் டிரைவரா இருக்கணும். இல்லாட்டி பென் டிரைவர் கொண்டு போய் கொடுத்துருவான். ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான் அமைச்சர். அவர் தான் வந்து அவருக்கு தேர்வலா ஓட்டுறவர். நல்ல கவனிங்க, அமைச்சராகவும் இருப்பாரு, தேரு செலுத்துவாரு. இந்த உவே சாமிநாதர் என்ன சொல்லிட்டாரு, கிளாஸ் நடத்தும் போது டீச்சரா தேர்வலான் அப்படின்னு சொல்றான் கம்பன். தேர்வலான் என்பதற்கு ரெண்டு பொருள் உண்டு. தேர் செலுத்துவதில் வல்லவன் ஒரு பொருள், சொல்லை தேர்ந்தெடுத்து பேசுகிற வல்லவன் என்று ஒரு பொருள். அது அமைச்சருக்குரியது. இவன் தேர்வலான் சுமந்திரன் சொன்ன உடனே அந்த கிளாஸ்ல சார் ஒரே ஒரு பையன் மட்டும் பலேன்ட்டான். அவன் ஒருத்தன் தான் கவனிச்சிருக்கான், மற்றவன்லாம் எங்க இருந்தான்னு தெரியாது. அந்த பாடம் கேட்டதுல ஒருத்தன் மட்டும் பலே அப்படின்னு உடனே சாமிநாத ஐயர் எந்திரி எந்திரி, என்ன சொன்ன? பலே. அதாவது இவர் நயம் சொன்னதை ரசிச்சு பாராட்டினது அவன் ஒருத்தன் தான். அவன் இப்ப சொல்லி இங்க வந்து புதுக்கோட்டை மன்னர் கிட்ட இருக்கிறான். அவன் பேர் மறந்து போச்சு சார். அவன் ரசிச்ச இடம் உவேசாவுக்கு மறக்கல சார். அவன் பேர் சுரேஷா ரமேஷான்னு கேட்கல, யார் தேர்வலானோ அப்படின்னார். நான் சொன்னதை ரசிச்சியே, அதை நான் நினைவு வச்சிருக்கிறேன்னு. சாமிநாதையருக்கே நல்ல ரசிகர்கள் புதுக்கோட்டையில் தான் கிடைப்பார்கள் என்றால் எங்களுக்கும் நல்ல ரசிகர்கள் புதுக்கோட்டையில் தான் கிடைக்க முடியும் இல்லையா? அது ஒரு பெரிய பெருமை இல்லையா? சரி, இப்ப வருவோம். 3 மடங்கு பொலிந்தது என்று ராவணனுக்கு எழுதிய காரணம் என்னன்னா, அவருடைய பேங்க் பேலன்ஸ் -3, -3 இருக்கு. என்ன மைனஸ்? காமம். பேசிக்கலா எல்லாருக்கும் இருக்கிற குறை. அடுத்தது கோபம்.
சினம், அளவு கடங்காத சினம், அது ரெண்டாவதா உள்ளுக்குள்ள இருக்கு. ஆணவம் எல்லாத்துக்கும் மேல. ஆணவம் அப்படிங்கிறது வேறு உச்சியில இருக்குது, சுலபத்துல போவாது, கடைசியா தான் போகும். ஆணவத்திலேருந்து சினம் வரும், காமம் வரும். இப்ப காமம் இருந்ததுங்கிறதுக்கு என்ன அடையாளம்? நீங்க சொன்ன மாதிரி தான், இந்த அடுத்த ஒரு மனைவியை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது காமம் தானே. அந்த காமம் போச்சா போலையா? போயிடுச்சு. எப்ப போச்சு தெரியுங்களா? ஆரம்பத்துல போல, புள்ள புத்தி சொன்ன போது போல, தம்பி புத்தி சொன்ன போது போல, போர்க்களத்துக்கு போய் தோத்துட்டு வந்த போது போல, அவன் மேல இருந்த சபலம் போகவே இல்லை. ஒரே ஒரு தடவை கடைசியா போருக்கு புறப்படும் போது தெளிவா ஒரு வார்த்தை சொல்றான் ராவணன். என்ன? இன்றைய போரில் ஒன்று என் மனைவி மண்டோதரி அழணும், இல்லைன்னா அந்த ராமன் மனைவி சீத்தை அவள் அழணும். அதாவது என்ன? தாலியர். இன்றைக்கு என் மனைவி கண்ணீர் விடணும், இல்லைன்னா அவன் மனைவி கண்ணீர் விடணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்ப ராமன் மனைவின்னு சொல்லிட்டானோ மனதிலிருந்து காமம் போய்விட்டதுன்னு அர்த்தம். எனக்கு அந்த பிடிப்பு இது வரைக்கும் இருந்தது, இப்ப இல்ல. ஒண்ணு என் மனைவினா இவதான், மண்டோதரி தான் என் மனைவி. ஒண்ணு அவ அழணும், இல்லையா அவன் மனைவி அழணும். ஒரு முடிவு இன்னைக்கு வந்துடணும். கடைசியா போருக்கு வந்தான், காமம் போயிடுச்சு. சார் காமம் போச்சே, கோபம் போச்சா? போல. எப்படி போர் சொல்ல? நான் வந்து எப்பேற்பட்ட ஆளு, இல்லை இல்லாத கோபத்தோட ராமன் மேல அம்பை விட்டு அவனை கொல்லுவேன் இவனை கொல்லுவேன் வீரம் பேசி போர்க்களத்துல, அது வந்து டீட்டெயில்டா சொல்ல வேண்டிய விஷயம். கோபம் போவே இல்லை. ஆனா அந்த சினம் எப்ப போச்சு தெரியுமா? அந்த ராமன் எப்படி பார்த்த உடனே ஒரு சின்ன திங்கிங் அப்படியே உள்ளுக்குள்ள வருது. அவன் பரம்பொருள்ங்கிறத முத முதல்ல அனுமன் சொன்னான், நம்பல. இலங்கைக்கு தீ வச்ச போது பக்கத்திலே இருந்த விபீஷ்ணன் சொன்னான், அப்பவும் நம்பல. இப்ப ராமனை பார்த்துட்டு இந்த சூலம் பொடியானதுக்கு அப்புறமா யோசிக்கிறான். என்ன யோசிச்சான்? இவனோ வேத முதல் காரணன், இவன் தான் அந்த மூல கடவுளா இருக்குமோ. இத கம்பன் ஒரு வரி எழுதினான், அன்னாள் வீடணனார் சொல் நினைவுற்றான். நமக்கு விபீஷ்ணன் அன்னைக்கு சொன்னான் பாத்தியா, இவன் தான் கடவுள்னு சொன்னான் இல்லையா, அது உண்மைதான் போல் இருக்குது. அன்னாள் வீடணனார் சொல் நினைவுற்றார். அப்போ அவனுக்குள்ள அழுக்கா இருந்த காமம் முதலில் போனது, அதன் பிறகு அவனுக்கு உள்ளே இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக போனது. இவன் பரம்பொருள், நான் ஒன்றுமற்றவன் என்று கடைசியாக அவனிடத்தில் இருந்த ஆணவமும் போனது. இந்த மூன்று குறைகளும் நீங்கியதால் மும்மடங்கு பொலிந்தன. அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள். ஏன்னா அவன் மைனஸ்ல இருந்தது அது மூணும். அந்த பேங்க் பேலன்ஸ் இப்ப இன்சூரன்ஸ்ல இருந்து பணம் வந்துருச்சு.
அதனால என்ன போச்சு, மைனஸ் அவன் ஈடு கட்டினான். நல்ல கவனிங்க, மைனஸை ஈடு கட்டிட்டான். ஆனா ராமனுடைய மும்மடங்கு என்னன்னா ஆல்ரெடி பேங்க் பேலன்ஸ் பிளஸ்ல இருக்கு, அதோட 3 மடங்கு பொலிகிறது அப்படின்னு வருது. அதனால நீங்க யாரை விட யார் அப்படின்னு கேட்டா ராமன் மாட்சியை விட ராவணன் மாட்சியை பாடினாரா அப்படின்னு கேட்டா பாட முடியாது. ஏன்னா ராமனுடைய மாட்சி கூட 3 மடங்கு பிளஸ்ல இருக்கு. ஆனா ராவணனுடைய மாட்சி மைனஸ்ல இருந்து பிளஸுக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான். எனவே ராவணனுடைய வீழ்ச்சியை கம்பன் பாடுகிறான், ராவணனுடைய மாட்சியை கம்பன் பாடுகிறான். இதை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டு பார்த்தா ராவணனுடைய மாட்சியை பேசியதாக தெரிகிறது. ஆனால் ராமன் மாட்சியோடு ஒப்பிட்டு விட்டால் அந்த இடத்தை ராவணனால் பிடிக்க முடியாதபடி அந்த காவியத்தை அமைத்து காட்டுவதால் ராவணனுடைய மாட்சி வீழ்ச்சியை விட மாட்சி பெரிதாக பேசப்பட்டது. ஆனால் அது ஒருபோதும் ராமனுடைய மாட்சிக்கு ஈடாக ஆக முடியாது. ஏனென்றால் அது உச்சத்தில் இருப்பது, அந்த இடத்தை தொட முடியாது. அதனால் நீலகண்டன் இன்னொரு திருமணம் செய்யவே முடியாது என்பதையும் தீர்ப்பா. ஏன்னா ராமனோடு ஒப்பிட்டு இருக்கான்ல, ஆனால் அதற்கான வாய்ப்பே கிடையாது. தனியா எடுத்தா ராவணனுக்கு மாட்சியும் வீழ்ச்சியும் பேசலாம், ராமனோடு ஒப்பிடுவதற்கு உரிய இடம் அல்ல. எப்போது ஒப்பிட்டாலும் ராமனுடைய பண்பு மேலாக இருக்கிறது என்பதை தீர்ப்பாக சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.